Hello friends, welcome to Papa's Tips. இன்றைக்கி நம்ம பாப்பாஸ் டிப்ஸில் தக்காளியை வச்சு என்னென்ன பயன்கள் பண்ணலாம் ஃபேஸ்க்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தக்காளியில் ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு wrinkles வர்றது தவிர்க்கும், அதுக்கப்புறம் டார்க் ஸ்பாட்ஸ் தவிர்க்கும், ஸ்கின்னை ஈவன் டோன், அதாவது கண்ணை சுற்றி கருவளையும், அப்பர் லிப்ஸ் லோயர் லிப்ஸில் இருக்கும், மூக்கு கிட்டம் கருப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் ஈவன் டோனாக உங்களுக்கு வச்சுக்கும். அதுக்கப்புறம் டார்க் ஸ்பாட்ஸ் கம்மி பண்ணும், ஓப்பன் போர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். தக்காளியில் அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ தக்காளி வந்து உங்களுக்கு க்ளோ கூட கொடுக்கும். ஸோ இந்த தக்காளியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான் இங்கே வந்து ஒரு பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுடர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா 3 கலந்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து கஸ்தூரி மஞ்சள், ஒன்று வந்து பச்சை பயிறு, இன்னொன்று வந்து கடலை மாவு. இந்த மூணுமே சம அளவாக எடுத்து அரைச்சி பவுடராக வச்சுருக்கேன். நீங்களும் இது ஒரு கண்டெய்னரில் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பேக்கு வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த 3 பவுடரையும் தக்காளி இது தயிரோடையோ இல்லை பாலோடையோ இல்லை ரோஸ் வாட்டரோடையோ நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸ்கின் ரொம்ப நல்லா க்ளோ கொடுக்கும், அப்படியே ஈவன் டோன் ஆக்கும். பட் நான் இங்கே வந்து தக்காளி வச்சு உங்களுக்கு சொல்ல போகிறேன். தக்காளி வச்சு நீங்கள் பண்ணலாம். இந்த பவுடர் நீங்கள் தனியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் வந்து அவ்வளோ ஸ்கின்னுக்கு நல்லது. நீங்கள் வந்து வாரத்தில் 3 முறை போட்டுட்டு வரலாம். இல்லை காலையில் சோப்புக்கு பதில் கூட நீங்கள் இதை வந்து ஃபேஸ் வாஷுக்கு பதில் லைட்டாக ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு வரலாம். டெய்லி கூட இதை பண்ணிட்டு வரலாம், தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு. ஸோ இதை கூட வந்து நான் இப்போ தக்காளி வந்து ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மேலே லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த தக்காளி மேலே வந்து ஃபுல்லாக பண்ணும்போது லைக் நல்லா படிகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஸில் நல்லா போட்டு தக்காளியை வச்சு மசாஜ் மாதிரி கொடுங்க. அந்த தக்காளியோட சாறு வந்து அதில் இறங்கி உங்களுக்கு வந்து லிக்விடாக அது மாறும். ஸோ நல்லா மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. மசாஜ் கொடுத்துட்டு வெயிட்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மசாஜ் மட்டுமே கொடுத்துட்டு இருங்க. தக்காளியை வச்சே மசாஜ் கொடுங்க. நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா அந்த அதில் இருக்கிற சீட்ஸாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், நல்லா அதில் போகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. கழுத்துக்கும் ஃபேஸுக்கும் வந்து நல்லா கொடுங்க. காலில் கூட நீங்கள் பண்ணலாம். கால் கையில் கூட வந்து டேனாக இருக்கும். ஸோ கால் கைக்கு கூட நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நல்லா பண்ணிவிட்டு வார்ம் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை ஹேண்டில் போட்டிங்கன்னா ஹேண்ட்லேயும் வாஷ் பண்ணிக்கோங்க, கால்லையும் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அங்கே இருக்கிற அழுக்கு எடுத்துக்கிறோம். அழுக்கு உங்களுக்கு வந்து ஒட்டியிருந்தாலோ இல்லை உள்ளே ரொம்ப அடைச்சிருந்தாலும் அழுக்கெல்லாம் நீங்கள் அது வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸ்கின்னை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கும், நல்ல ஒரு டெக்ஸ்சரில் வச்சுருக்கும், பார்க்கவே ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வாங்களேன். ஸ்கின் தக்காளி வந்து அவ்வளோ ஸ்கின் வந்து க்ளோ கொடுக்கும் உங்களுக்கு, ஈவன் டோன் ஆக்கும். அதான் எங்கள் மெயின். ஸோ சம்மரில் வந்து உங்களுக்கு வந்து அந்த டேன்லாம் வரும். நீங்கள் சில பேருக்கு எலுமிச்சை சாறுலாம் ஒத்துக்காதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பதில் நீங்கள் இந்த ரெமெடியை யூஸ் பண்ணலாம். நார்மலாக கூட நீங்கள் தக்காளியை வந்து ஃபேஸில் அப்படியே ஸ்க்ரப் பண்ணிட்டு வரலாம். பட் இதோட நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you and keep smiling.